தோட்டம் வச்சுட்டாலே முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது கொடுத்த ஐடியா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா Growbag. இந்த grow bag ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்த ஒரு Growbag காஸ்ட் 15 எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கையில் வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனாலையும் மாடி தோட்டம் பாதிப்படையும். நம்மளோட ஜாயிண்ட்டை பயன்படுத்தி இது செஞ்ச ஒரு stand, நான் நிறைய stand நம்ம மாடி தோட்டத்தில் பண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். தாராளமாக வைக்கணும்னா இதில் ரெண்டு வச்சிடலாங்க அழகாக. இந்த அப்படி அமைக்கும் போது தான் நம்ம மாடி தோட்டத்தை பாதுகாக்க முடியுங்க கண்டிப்பாக. Hi friends, welcome to Arun's terrace garden. எல்லாம் ஆடிப்பட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்கள் மாடி தோட்டத்தை தயார் பண்ணுங்கள். மாடி தோட்டம் அமைக்கிறதுனால மாடி பாதிப்படையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாதிப்படையும். நம்ம சரியான முறையில் அமைக்கலை, நம்ம சரியாக பராமரிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாதிப்படையும். அதுக்கு என்னென்ன விஷயம்லாம் நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பெயிண்ட் அடித்து, அதாவது மாடிக்கு டேம் ப்ரூஃப் அடித்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெயிண்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவங்க 5 வருஷம் கேரண்டி சொல்லுவாங்க. நீங்கள் 3 வருஷத்துலேயே பண்ணுறது நல்லது. நம்ம மாடியை வந்து பாதுகாப்பது நல்லது. ஏன்னா நம்ம மாடி தோட்டம் மட்டும் இல்லை, நம்மளுடைய வீடும் நம்மளுக்கு முக்கியம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெயிண்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது விஷயம் க்ரோ பேக்குங்க. இப்போ நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய க்ரோ பேக்கில் நம்ம ட்ரைன் ஹோல்லாம் போட்டிருப்போம். ட்ரைன் ஹோல் வழியாக தண்ணி மட்டும் வராது, நைஸாக அந்த நைஸ் மண் வந்து பார்த்திங்கன்னா வெளில வர ஆரம்பிக்கும். அப்படி வெளில வரும்போது அதில் குப்பைகள் படர்ந்து அதுக்கப்புறம் அதில் சூரிய ஒளி படும்போது பாசிகள் பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படி பாசிகள் பிடிக்கும் போது நம்மளோட ரூஃப் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாதிப்படையும். நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் இது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு சூப்பரான வழி கிடச்சிச்சு. அதுதாங்க இந்த Growbag. இந்த க்ரோ பேக்கை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து இந்த க்ரோ பேக்கை நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் டேரெக்டாக வந்து தரையில் வைப்பீங்க அப்படின்னா, இல்லை ட்ரைன் செல் போட்டு வைப்பீங்க அப்படின்னா அப்படியும் வைக்கக்கூடாதுங்க. அப்படி வச்சாலும் என்ன ஆகும், இதுலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதில் படர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த ட்ரைன் செல்லை வந்து டேரெக்டாக நம்ம தரையில் வச்சிட்டோம்னா அதுலேயும் தண்ணி அப்படியே நிற்கும். அதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு தேவையானது ஒரு stand கண்டிப்பாக தேவை. அந்த ஸ்டாண்டை நீங்களே வீட்டில் பண்ணலாம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம மாடி தோட்டம் வச்சுட்டாலே முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது மாடியை சுத்தமாக கூட்டி க்ளீன் பண்ண தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நம்ம Growbag பற்றி பார்க்க வந்திருக்கோம். இப்போ இந்த க்ரோ பேக்கில் நான் சொல்லியிருப்பேன், இந்த ட்ரைன் ஹோல் போட்டிருப்போம். அந்த ட்ரைன் ஹோல் வழியாக தண்ணி வெளில வரும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நைஸான மண்ணுகளும் வெளியே வர ஆரம்பிக்குங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைன் இந்த க்ரோ பேக்லேருந்து வரும்போது இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இவ்வளோ மண் வந்து பார்த்திங்கன்னா வெளில ஏறிக்கிட்டு இருக்குது. இதுலேருந்து தண்ணி வந்து கொட்டுங்க. அப்போ முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வாட்டியும் இது சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கூட்டி அதை க்ளீன் பண்ணிட்டாலே போதுங்க. இப்போ தண்ணி விழுந்தால் கூட அதுவே காஞ்சி போயிடும். ஆனால் இந்த மண் சேர்ந்துட்டு அப்படின்னா சேரி மாதிரி ஆயிடுச்சுன்னா தண்ணி அப்படியே நிற்கும், காயாது. இதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த க்ரோ பேக்லேயும் நம்ம போட்டுடலாம். இப்படி இந்த க்ரோ பேக்கை இதே மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணணுங்க. இதேமாதிரி மெயின்டைன் பண்ணால் உங்களுக்கு இருக்கும். இல்லை இந்த க்ரோ பேக்கை நீங்கள் தரையில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே தண்ணி கோத்துக்கும், தரையை அதனால் வீணாக போயிடும். இப்போ இந்த க்ரோ பேக்குக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா geo textile கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு Growbag வந்திருக்கு. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ட்ரைன் ஹோலே இருக்காது. ஆனால் அதுலேருந்து தண்ணி வெளில வந்துச்சு அப்படின்னா ஃபில்டர் ஆகிட்டு வரும்ல, அது மாதிரி வரும். இப்போ அந்த Growbag பற்றி பார்க்கலாம் வாங்க.
இந்த க்ரோ பேக்கு ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்த ஒரு க்ரோ பேக்குங்க. ஜியோ ஃபேப்ரிக் கிளாத்தில் பண்ண ஒரு க்ரோ பேக்கு. இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இந்த செடிகளுக்கு காற்றோட்டம் சூப்பராக இருக்குங்க. ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இதுலேருந்து வரக்கூடிய தண்ணி நம்மளோட ஆர்ஓ வாட்டர் இருக்குல்ல, ஃபில்டர் ஆகிட்டு வரும்ல, அதுமாரி ஃபில்டர் ஆகிட்டு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா 400 GSMல பண்ண ஒரு கிளாத்துங்க. இப்போ நார்மலாக நீங்கள் ஆன்லைனில் போனீங்கன்னா 150, 200, 250, 300 அப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 400 GSMல பண்ண ஒரு க்ரோ பேக்குங்க. லைட் வெயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து தூக்கி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வார் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழகாக நம்ம தூக்கி கூட வச்சுக்கலாம். இந்த க்ரோ பேக்கை நீங்கள் மாடி தோட்டத்தில் பயன்படுத்தும் பொழுது அந்த தண்ணி வந்து அதுலேருந்து மண்ணாகி வெளில வந்து அந்த பிரச்சனையே இருக்காது. இதனால தான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இப்போ இந்த க்ரோ பேக்கு நம்மள்ட்டே அவைலபிளாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க நான் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். இதில் நிறைய சைஸ் இருக்குது, நிறைய சைஸ் இருக்குது, கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா 15 x 15 எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுவே போதுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் செடி வைக்கலாம். இதிலே கூட நீங்கள் மரங்கள் கூட வைக்கலாங்க. 18 x 18 இருக்குது. நிறைய கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து 12 x 12 எவ்வளோ பெருசாக கூட இருக்குங்க. நல்லா நல்லா கரெக்டான சைஸில் செஞ்சுருக்காங்க. ஸ்ட்ரெச்சிங்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அருமையாக தைச்சிருக்காங்க. நம்ம டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டீலர்ட்டேருந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கி இந்த ஆடி பட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்கில் வச்சு பாருங்கள், ஈல்டு சூப்பராக வரும். ஏன்னா நான் நீண்ட நாளாக சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு க்ரோ பேக்குங்க இது. எனக்கு பிடிச்சமான ஒரு க்ரோ பேக்கு. இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இந்த க்ரோ பேக்கை வச்சு தான் செட் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் இதை செட் பண்ணி காட்டுறேன் எப்படி செட் பண்ணுறதுன்னு. இது ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிறாங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முன்னாடியில் வரவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது வந்து இந்த க்ரோ பேக்கை நீங்கள் எங்கே வைப்பீங்க அப்படின்னா தரையில் வச்சுருவீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனாலேயும் மாடி தோட்டம் பாதிப்படையுங்க. இப்போ நீங்கள் தரையில் வைக்காமல் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா stand பண்ணி அந்த ஸ்டாண்டில் வச்சிங்க அப்படின்னா கூட்ட கொள்ள எதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் மாடியும் பாதிப்படையாமல் இருக்குங்க. அந்த ஸ்டாண்டை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க அடுத்து ஸ்டாண்டை பார்க்கலாம். நார்மலாக நம்ம நிறைய stand நம்ம மாடி தோட்டத்துக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுமாரி பண்ணியும் காட்டியிருக்கோம். அதுமாரி நீங்களும் செய்யலாம். அதுமாரி நிறைய ஐடியா கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இது செஞ்ச ஒரு stand தான். என்ன இதில் ஒரு ட்ராபேக்னா நீங்கள் ஓட்டை போட்டு இதில் இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் டீ மட்டும் பயன்படுத்தி நம்ம பிவிசியில் பண்ணியிருப்போம். ஏன் நம்ம பிவிசியில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் பண்ணும் போது அது துரு பிடிச்சி போயிடுது, லைஃப் லாங் வர மாட்டேங்குது. இது வந்து எவ்வளோ நாள் வேணாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா லைஃப் லாங் இருக்கும். இதுக்கு மேலே ஏன்னா ட்ரைன் செல் போட்டு நிழலான பகுதியில் தான் வைக்க போகிறோம் அப்படின்னு கூட நிறைய லைஃப் லாங் வந்துச்சு. பட் ஆனால் என்ன ஒரு ட்ராபேக்னா மக்களால் செய்ய முடியல. இப்போ நம்ம தான் செய்ய முடியணுங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இதுதான் அதோட லெக்கு, ஓகேங்களா. இதை எப்போ வேணால் கேட்டி மாட்டிக்கலாம். அது மாதிரி தான் நம்ம பண்ணியிருந்தோம், ஓகேங்களா. இது வந்து ஒரு டீயை பயன்படுத்தி நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கம் பண்ணுறதுக்கு அடுத்து நம்ம யூபிவிசியில் பண்ண போகிறோங்க. இப்போ யூபிவிசியில் பண்ணும்போது துரு பிடிக்காது, நீங்கள் வெயிலில் கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெட்டீரியல் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஜாயிண்ட் முக்கியமாக பார்க்கறது ஜாயிண்ட். இந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஜாயிண்டே கிடைக்காதுங்க. 3 way, 4 way, 5 way, cross இதெல்லாம் ரொம்ப கிடைக்கல. இப்போ நம்மளுக்கு சூப்பராக இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து 4 வேங்க. இப்போ 4 வே இதுக்கு பதிலாக நம்ம இதை பயன்படுத்திக்கலாங்க. இப்படி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான stand இது மூலியமாக பண்ணிக்கலாம். இந்த ஜாயிண்ட் மூலியமாக பண்ணிக்கலாம். ஒரு 4 இருந்தாலே போதும். இந்த ஜாயிண்ட் வந்து ஒரு 4 இருந்தாலே போதும், நம்ம இந்த ஸ்டாண்டை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய ஐடியா இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, எக்ஸ் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ப்ளஸ்ஸாக கூட பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு விதமான 4 வே. இப்போ 4 வேல பார்த்தீங்கன்னா 2 இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 4 வே தான். இப்படி ஒரு 4 வே இருக்குது, இதை மாதிரி இருக்குது. இது வந்து கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 5 வேங்க. இதே மாதிரி நம்ம ஒரு மரம் வைக்கிறதுக்குலாம் stand வேணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணி நம்ம தயாரிச்சிக்கலாம். நம்ம ஆல்ரெடி நிறையா ஒரு வீடியோ கூட கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 வேங்க. இது 3 வே யூஸ் பண்ணி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 வேவும் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு பயன்படுதுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வந்து ஜாயிண்ட் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது வேணுங்கிறவங்களும் நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா கொரியர் பண்ணி வைக்கலாம். இப்போ இந்த நம்மளோட ஜாயிண்ட்டை பயன்படுத்தி இது செஞ்ச ஒரு ஸ்டாண்டுங்க. இது வந்து இன்டோர் ஸ்டாண்டாகவும் பயன்படுத்திக்கலாம், அவுட்டோர் ஸ்டாண்டாகவும் பயன்படுத்திக்கலாம். பாட்டை வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கலாம். இது மாதிரி நிறைய கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே உங்களுக்கு பிடிச்ச ஐடியாவில் பிடிச்ச ஸ்டாண்டை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த ஜாயிண்ட்லாம் பயன்படுது. இது பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம இங்கே பயன்படுத்திக்கலாம், இந்த ஜாயிண்ட்டை வந்து இதை இங்கே பயன்படுத்திக்கலாம். அதை மாதிரி உங்களுக்கு எப்படிலாம் உங்களுக்கு தோணுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த ஸ்டாண்டை கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாங்க. சிம்பிள் stand பண்ணலாம், டபுள் லேயர் stand பண்ணலாம், ட்ரிபிள் லேயர் stand பண்ணலாம். அது மாதிரி நான் நிறைய stand நம்ம மாடித்தோட்டத்தில் பண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே இதை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜாயிண்ட்டை செப்பரேட்டாக கிடைக்குது. இப்போ நீங்கள் பைப்பு வேணும் அப்படின்னா பைப்பு நீங்கள் கடையில் வாங்கிட்டு இந்த ஜாயிண்ட்டை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இப்போ பைப்பை நம்ம கொரியர் பண்ணும்போது அதிக காஸ்ட் ஆகும்ல, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜாயின் மட்டும் வாங்கிட்டு நீங்கள் பைப்பை கூட கடையில் வாங்கிக்கலாம். இல்லை பைப்பும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பைப்பும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கடையை விட நம்மள்ட்ட கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நான் சிம்பிளாக ஒரு சின்ன stand ஒன்று பண்ணி காட்டுறேன். stand எப்படி பண்ணுறதுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா UPVC பைப்புங்க. இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒயிட் கலரில் தான் இருக்கும். இதுலேருந்து நான் ஒரு பைப்பு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஒரு சிம்பிள் stand. இப்போ நான் கட்டரை வச்சு கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அரமும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து லெக்கு நான் வந்து ஒரு 7 இன்ச்சு வைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு 9 இன்ச்சு வைக்கிறீங்களா கூட வச்சுக்கலாங்க. கொஞ்சம் ஹைட் அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஹைட் அதிகமாக கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு stand பண்ண போகிறோங்க. இது வந்து 18 இன்ச்சு பைப்பு. 18 இன்ச்சில் ஒரு 4 எடுத்திருக்கேன். ஓகேங்களா. அதே மாதிரி 7 இன்ச்சில் ஒரு 9 பைப்பு நான் கட் பண்ணியிருக்கேன். 9 பைப்பு. அதுக்கப்புறம் 3 வேல ஒரு 4, 4 வேல 2 எடுத்துருக்கோங்க. இப்போ இந்த ஸ்டாண்டை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 3 வே எடுத்துப்போம். இப்போ ரெண்டு 3 வே எடுத்துக்கலாம். இதில் வந்து சொல்யூஷன் போட்டுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் சொல்யூஷன் போட்டுங்க. அதே மாதிரி இதுலேயும் போட்டுங்க. இதை இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. இப்படி அடித்தாலே போதும், உள்ளே போய்டும். வச்சா இப்போ அடுத்து இதில் வந்து இதுலேயும் சொல்யூஷன் போட்டுங்க, இதுலேயும் போட்டுங்க. இப்போ இதை தரையில் மட்டமாக வச்சுங்க. முக்கியமாக மட்டமாக வைக்கலன்னா stand கோணலாக போய்டும். அப்போ ஒட்டினதுக்கப்புறம் நீங்கள் அம்மானாலும் ஆகாது, அப்பானாலும் ஆகாதுங்க. அதனால் இதை மாதிரி ஒட்டிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் வந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கங்க. அப்போ தான் stand வந்து ஈவனாக இருக்கும். இப்போ கரெக்டான மட்டமான தரையில் நம்ம வச்சுட்டோம். ஓகேவா? அடுத்து வந்து இதை ஒன்று தயார் பண்ணியாச்சு. அதேமாதிரி இந்த பக்கத்தை தயார் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ரெண்டை இந்த பக்கம் தயார் பண்ணிடுங்க. இது வந்து 3 வே நல்லா பார்த்துங்க. 3 வேல சொல்யூஷன் போட்டாச்சு. இது வந்து 7 இன்ச்சு பைப்பு இது உள்ள போட்டாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் போட்டுப்போம். இப்போ இது போட்டாச்சு. அடுத்து சென்டரில் இந்த பைப்பை நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். இதை நம்ம கனெக்ட் பண்ணிப்போம். இதில் சொல்யூஷன் போட்டுங்க, இதில் சொல்யூஷன் போட்டுங்க. இதில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை அமுக்கிடுவோம். அமுக்கியாச்சு. அடுத்தது இதில் இதை போட்டுட்டு இது உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டாக மட்டம் பார்த்துங்க. மட்டம் வந்து இதில் மெயின் வச்சாச்சா. அடுத்து வந்து இதில் வந்து 18 இன்ச்சு பைப்பை சொருவ போகிறோங்க. இப்போ இதில் 18 இன்ச்சு பைப்பு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சொல்லி கொடுக்குறோம் பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும். அவ்வளோதான், இதில் சொருவியாச்சு. அடுத்தது இந்த பைப் எடுத்து இதில் போட்டுங்க, இதில் போட்டுங்க, இதை இதில் வச்சு போட்டுருங்க. ரெண்டாவது திருப்பி கரெக்டாக மட்டமாக இருக்கான்னு பார்த்துருங்க. இப்போ இது இந்த பக்கம் திருப்பிக்கலாம். இந்த பக்கம் திருப்பிட்டு அதேமாதிரி இதில் உள்ள சொல்யூஷன் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த பைப்லேயும் போட்டுட்டு நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ண வேண்டியதுதான். இப்படி வச்சுட்டு போட்டுட்டு இது உள்ளே செக் பண்ணிக்கங்க, அது உள்ளே வந்துடுச்சா அப்படின்ட்டு. அதேமாதிரி இந்த பக்கம் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இது ரெடி ஆயிடுச்சா. இப்போ ரெண்டு பக்கம் வந்து நம்ம இந்த ஜாயிண்ட்டாக கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் இதை நம்ம ஒட்டிக்கலாம். இது ஆல்ரெடி தயார் பண்ணி வச்சுட்டோம். அதை எடுத்து ஒட்டிக்க வேண்டியதாங்க. போட்டுட்டு எடுத்து இதை இப்படி வச்சு கூட நம்ம மேலேருந்து கூட சொல்லிடலாம்.
அவ்வளோதான். லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். கம் போட்டு உள்ளே ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா போதும். அதுமாரி இந்த பக்கமும் நம்ம கம் போட்டு ப்ரெஸ் பண்ணிடலாம். இந்த ஜாயின்ட்லாம் இருக்கிறதுனால எப்படி சீக்கிரம் நம்மளுக்கு வேலை முடியுது பாருங்கள். இதை இப்படி வச்சுட்டு இது உள்ளே விட்டுற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து லெக்கை இன்செர்ட் பண்ணால் நம்மளுக்கு stand ரெடி ஆகிடுங்க. இப்போ நம்மள்ட்ட இந்த லெக் இருக்குது, இதை ஒன் பை ஒன்னாக நம்ம இன்செர்ட் பண்ண வேண்டியதாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இதில் தடவிக்கலாம். தடவிட்டு உள்ளே வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். இப்போ இந்த பக்கம் தடவிட்டு இதை தடவிட்டு வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். இப்போ சென்டர் இது வந்து ஒரு 2 ட்ரைன் செல்லுக்கு வந்து போதுமான ஒரு stand. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா வெளில பிதுங்கிட்டு வந்துடும். அதையும் பார்த்துங்க. இதை வச்சுட்டு உள்ளே அவ்வளோதான். அவ்வளோதான். பாருங்கள், ஒரு சின்ன ஸ்டாண்டை எவ்வளோ அருமையாக தயார் பண்ணிட்டோம் பாருங்கள். இதுக்கு மேலே ட்ரைன் செல் போட்டால் நம்ம க்ரோ பேக்கை வைக்க வேண்டியதாங்க. இதில் மேலே ஏறி நான் நின்று காட்டுறேன், அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்டாகவும் இருக்கும். இப்போ இதை பாருங்கள், 2 ட்ரைன் செல்லுக்கு வந்து இது கரெக்டாக செட் ஆகும். இப்படி வச்சுட்டு இதில் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செட் ஆகிடும். இதுக்கு மேலே க்ரோ பேக்கை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஒரு 15 வைக்கலாம் கூட வச்சுக்கலாம், 12 × 12 வச்சுக்கலாம். பாருங்கள், இதேமாரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நீட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ண முடியுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா 15 × 15 நல்லா தாராளமாக வைக்கணும்னா இதில் 2 வச்சிடலாங்க அழகாக. இந்த ட்ரைன் செல்லில் ஒன்று, இந்த ட்ரைன் செல்லில் ஒன்று வச்சுட்டிங்கன்னா நல்லா தாராளமாக இருக்கும். இந்த ஸ்டாண்டை நீங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாங்க. இப்போ இன்னொன்று எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னா இதில் வந்து 4 15 × 15 வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஒன்று மட்டும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணாலே போதும். ஏன்னா இவ்வளோ கேப் இருக்குல்ல, அதில் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு stand தேவை, அப்புறம் க்ரோ பேக் தேவை. இப்போ இந்த தேவைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இந்த stand க்ரோ பேக் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அருமையாக இந்த ஸ்டாண்டை வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா கம்மியாக தான் இருக்குது ஐட்டம்ஸு. அதேமாதிரி க்ரோ பேக்கும் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஆடிப்பட்டத்தில் எல்லோரும் வாங்கிட்டாங்க அப்படின்னா தீர்ந்து போயிடும். இப்போ நம்ம சொல்லி கொடுத்த ஐடியா எப்படி வந்து பார்த்திங்கன்னா க்ரோ பேக்கையோ சரி ஸ்டாண்டையோ சரி அதேமாரி செட் பண்ணி அமைங்க. ஏன்னா அப்படி அமைக்கும் போது தான் நம்ம மாடி தோட்டத்தை பாதுகாக்க முடியுங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்மளுக்கு மாடி வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வந்து மாடியை வந்து பாதுகாத்துருங்க. நம்மளுக்கு மாடி தோட்டமும் முக்கியம். அதே மாடியிலேருந்து வரக்கூடிய அந்த மண், இலை, தழை, அதுக்கப்புறம் அந்த சூரிய ஒளி படும்போது பாசி பிடிக்க ஆரம்பிச்சிருது. பாசி பிடிச்சாலே மாடி காலி ஆகிடும். அதனால தான் நான் எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடியது stand பண்ணி பயன்படுத்துங்க. எந்த வகையில் இந்த stand இல்லைனாலும் எந்த ஸ்டாண்டாக இருந்தாலும் நீங்கள் stand பண்ணி பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாடியை பாதுகாக்கலாம். ஏன்னா இப்போ stand துரு பிடிக்க பல stand நம்ம பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டாண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிச்சி போகுது, மக்கி போகுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட்டாகவும் இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு சிம்பிளாக இதே மாதிரி ஸ்டாண்டை வந்து பண்ணுங்கள். இதுக்கான ஜாயின் வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. இப்போ வந்து நான் இதே மாதிரி stand பண்ணுறேன், இதுக்கு வேணும் ஐடியா வேணும், அதுமாதிரி வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, கால் பண்ணாதீங்க. அதேமாதிரி Growbag இருக்குது நம்மள்ட்ட சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஜியோ ஃபேப்ரிக்கில் பண்ண க்ரோ பேக்கும் இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த க்ரோ பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க இருக்குது. முன்னாடி யார் யாரெல்லாம் பதிவு பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குது. ஏன்னா ஆடி படத்துக்கு எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் ஸ்டாக் இல்லை. இப்போ கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நன்றி. அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you friends, happy gardening.